தமிழகத்தில் வரலாறு காணாத அளவிற்கு முட்டை விலை உயர்வு. வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள முட்டை விற்பனையாளர்களை பொதுமக்கள் பாதுகாக்க முட்டை விலையை தமிழக அரசே நிர்ணயம் செய்ய வேண்டும். அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு முட்டை ஏற்றுமதி செய்வதை தடுக்க வேண்டும் என தென் மாவட்ட முட்டை விற்பனையாளர் நலச்சங்கம் கோரிக்கை. தூத்துக்குடியில் தென் மாவட்ட முட்டை விற்பனையாளர் நலச்சங்க கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில தலைவர் செல்லப்பாண்டியன் தலைமை தாங்கினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஏராளமான முட்டை விற்பனை செய்யும் வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் வரலாறு காணாத அளவிற்கு முட்டை விலை உயர்ந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் நாமக்கல்லில் இருந்து செயல்படும் பண்ணை உரிமையாளர்களே. அவர்கள் விலையை நிர்ணயம் செய்வதால் இந்த விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. எனவே இந்த விலையை கட்டுப்படுத்த தமிழக அரசு முட்டை விலையை தினசரி நிர்ணயம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்க தலைவர் செல்லப்பாண்டியன் தெரிவித்தார்.
சார்பாக இன்று தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இரண்டாவது கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கோம். முதல் கலந்தாய்வு கூட்டம் தூத்துக்குடி நகரத்துக்கு போட்டிருந்தோம். இன்று இரண்டாவது கலந்தாய்வு கூட்டம் தூத்துக்குடி மாவட்ட அளவில் அனைவரையும் ஒருங்கிணைச்சு இன்றைக்கு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கோம். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கலந்தாய்வு கூட்டம் எதுக்கு போட்டிருக்கோம்னா, ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாமக்கல்ல தினசரி மார்க்கெட்டு டெய்லி ரேட்டு கொண்டு வந்துட்டாங்க. இந்த டெய்லி ரேட்டு பல லட்சக்கணக்கான முட்டை வியாபாரிகள் வாழ்வாதாரத்தவே பாதிக்குது. இது எப்படி பாதிக்குதுன்னா, ஆனால் டெய்லி ரேட்டு இன்றைக்கி நாங்கள் போய் முட்டை எடுத்துகிட்டு வரோம். இந்த முட்டை நாளைக்கு நாளை கழிச்சு ரெண்டு மூணு நாளுக்குள்ளே நாங்கள் விற்று தீர்த்துருவோம். ஆனால் தினசரி மார்க்கெட்டு இன்றைக்கி ஒரு விலை சொல்கிறாங்க, இன்றைக்கி மாலை ஒரு விலை சொல்கிறாங்க, நாளைக்கு ஒரு விலை சொல்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு லட்சம் முட்டை எடுத்துகிட்டு வரோம், ஒரு பர்ச்சேஸ் ரேட்டு போட்டு எடுத்துகிட்டு வரோம். இன்றைக்கி ஈவினிங்கே நாற்பது காசு ஐம்பது காசு விலை குறைச்சி விட்றாங்க. இது எங்கள் முட்டை வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை ரொம்ப பாதிக்குது. இரண்டாவது, இப்போ இந்த கடந்த ஒரு மா ஒரு ஒரு மாத கால ஆண்டு ஒரு மாதமாக தினசரி அஞ்சு அஞ்சு காசாக விலை கூட்டி இன்று நாமக்கல் விலை ஆறு ரூபா அஞ்சு காசு கொண்டு வந்துட்டாங்க. அதுபோக மாவட்டந்தோறும் எல்லா மாவட்டத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் ரேட்டு வச்சு நேப்பா ஒரு ரேட்டு கொடுக்குது, முப்பது காசு வச்சு கொடுக்குது, இருபத்தஞ்சி காசு முப்பது காசு. அப்போ இங்கே தூத்துக்குடி இன்றைக்கி ரேட்டு முட்டை வந்து இறங்குதுன்னா ஆறு ரூபா முப்பத்தஞ்சு காசு வந்துடுது. ஸோ இவங்க ஒரு லாபம் வச்சு கொடுக்கும்போது ஆறு ரூபா எண்பது காசு ஏழு ரூபாய்க்கு வந்துடுதுங்க. போன மாதம் முட்டை விலை அஞ்சு ரூபாங்க. இந்த மாதம் முட்டை விலை இன்று ஆறு ரூபா, ஒரு ரூபா விலை கூட்டியிருக்காங்க. எங்கள் கேள்வி எங்கள் கேள்வி இல்லாமல் மக்கள் கேள்வியாகவே வச்சுக்கிடுவோம். ஆனால் ஒரு ரூபா விலை கூட்டியிருக்காங்க. இந்த ஒரு ரூபா விலை கூட்டினதுக்கு காரணம் பணக்காரவங்க சொல்லணும்.
இந்த அதாவது முட்டை உற்பத்தி மூலப்பொருள் மூலப்பொருள் கூட்டினா தானே இங்கே விலை கூட்டணும். மூலப்பொருள் இந்த ஒரு மாத ஆண்டு காலமாக என்ன கூடியிருக்கு, இந்த ஒரு ரூபா விலையேற்றத்துக்கு என்ன கூடியிருக்குன்னு பண்ணக்காரவங்க தெளிவாக மக்களுக்கு விளக்கணும். மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆனால் இந்த விலையேற்றம் ஏன் நடக்குதுன்னா, இந்த மாதம்தான் நாமக்கல்ல, அதாவது தமிழ்நாடு சத்துணவுக்கு டெண்டர் கொடுக்குற மாதம் டிசம்பர் மாதம் தான் டெண்டர் டிக்ளேர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக நாமக்கல்ல என்ன விலை நடக்குதுன்னா, இந்த சத்துணவு விலை நிர்ணயம் பண்ணுறதுக்காக வேண்டிய இந்த இந்த மாதத்தில் விலையை உச்சத்துக்கு கொண்டு போயிடறாங்க. ஆனால் ஆனால் இப்போ இந்த இரண்டு நாட்களாக எல்லா டிவி நியூஸ்லையும் வந்துருச்சு, நாமக்கல் முட்டை விலை புதிய உச்சத்தை தொட்டுருச்சுன்னு. அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன் இந்த விலை கூடணும்?
ஏன்னா அவங்க தரப்புல அமெரிக்காவுக்கு ஒரு கோடி முட்டை ஏற்றுமதின்னு சொல்றாங்களே.
ஆனால் மகிழ்ச்சி, அருமையான கேள்வினே. ஆனால் இங்கே எங்களுக்கே முட்டை இல்லை, தமிழ்நாட்டுக்கே முட்டை கொடுக்கல, நீங்கள் ஏன் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்க? அப்போ டிமாண்டை யார் கிரியேட் பண்ணுறது? நீங்கள் தானே கிரியேட் பண்ணுறீங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கே முட்டை இல்லைங்க, டெல்லிக்கு ஏன் ஓப்பன் பாட்டியில் முட்டை ஏற்றுறீங்க? இங்கே நிறைவு செய்யுங்க. நீங்கள் நிறைவு செய்கிற அளவுக்கு உற்பத்தியை கூட்டுங்க. அப்புறம் நீங்கள் டெல்லிக்கு ஏற்றுங்க, அமெரிக்காவுக்கு ஏற்றுங்க, ஆப்பிரிக்காவுக்கு ஏற்றுங்க. மகிழ்ச்சிங்க, சந்தோஷம், வளர்ட்டேன். நமக்கு பணக்காரவங்க வளரட்டும், எங்கள் வயிற்றுல அடித்து வளர வேணாம். வியாபாரிகள் அத்தனை பேரும் செத்துட்டு இருக்கான். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகாலாக வியாபாரிகள் அனைவரும் நலிவு, பாதி பேர் வியாபாரத்தை விட்டு வெளியே வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் முட்டை வியாபாரம் போயிடுச்சுங்க. யாருனாலும் முட்டை வாங்கலாம், யாருனாலும் முட்டை விற்கலாங்க. டாடா ஏசியில் ஏற்றிட்டு போய் அவங்க யாருக்கு முட்டை கொடுக்குறாங்க? முட்டை வியாபாரியே இல்லாமல் யாருன்னே தெரியாமல் முட்டை விற்கிறாங்க. நேரடியாக முட்டையை வீட்டுகளுக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுத்துறாங்க. அப்போ எங்கள் வேலை என்னங்க? எங்கள் வாழ்வாதாரத்தை யாருங்க காப்பாற்றி கொடுக்க போகிறா? இந்த கேள்வி கேட்டால் பணக்காரவங்கள்ட்ட பதிலே இல்லை. ஆனால் இது இந்த சங்கம் ஏன் ஆரம்பிச்சிருக்கோம்னா, ஆனால் முறைப்படி நாங்கள் இதெல்லாம் ஒரு தீர்மானமாக போட்டு நாங்கள் நேரடியாக கவர்மெண்ட்டுக்கு, ஆனால் கவர்மெண்ட்டு தான் விலை வைக்கணும்னே, இல்லை விலை வைக்கணும்னா இங்கே ஒரு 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 கூட்டம் போட சொல்லுங்கள். விற்பனையாளரையும் கூப்பிட்டேன். ஆனால் முட்டை இன்றைக்கி ஏற்றி விட்டாங்கண்ணே, அவங்க முட்டை விலை வச்சு ஏற்றி விட்டாங்க. என்கிட்ட வந்துட்டுன்னா அந்த முட்டை ஏன் முட்டைங்க? ஏன் முட்டைக்கு நீங்கள் ஏங்க விலை வைக்கிறீங்க? நான் முட்டை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேங்க, ஏன் முட்டைங்க? ஏன் முட்டைக்கு நீங்கள் ஏன் விலை வைக்கிறீங்க? நான் அந்த விலையை வச்சு நான் எப்படி விற்கிறது? நான் ஆறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுறேன், நான் லாபம் வச்சு தானே விற்பேன். ஏன் ஏன் பிள்ளை குட்டி யார் காப்பாற்றுறது? ஏன் முட்டைக்கு நாளைக்கு நாற்பது காசு நீங்கள் விலை குறைச்சி விட்டுறீங்க? ஏன் முட்டைக்கு ஏன் நீங்கள் விலை குறைக்கிறீங்க?
சரிண்ணே. இல்லைண்ணே, இப்போ திடீர்னு இது போன்ற பிரச்சனை இது ஏற்படுறதுக்கு காரணம் என்ன?
ஆனால் முழு அதிகாரமும் முழுக்க முழுக்க பணக்காரங்கிட்ட போயிடுச்சுங்க. ஆனால் விற்பனையும் சேர்த்து அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. நேரடியாக விற்பனைக்கு அவங்களே வந்துட்டாங்க. முதல் எங்களை மாதிரி வியாபாரிகளுக்கு முட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி டைரெக்டாக ஹோட்டலுக்கு, பலசர கடைகளுக்கு அவங்களே விற்பனைக்கு போயிட்டாங்க. அப்போ எங்கள் வாழ்க்கை, எங்கள் வாழ்வாதாரம் இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்வாதாரம்னு எங்களை மாதிரி இருக்கிற முட்டை வியாபாரிகள் பல லட்சக்கணக்கான முட்டை வியாபாரிகளோட எதிர்காலம் என்னங்க? இதுக்கு என்ன யார் பதில் சொல்ல போகிறது? இந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையை எடுத்து கவர்மெண்ட்டு தலையிட்டு, துறை சார்ந்த அமைச்சர் தலையிட்டு இதுக்கு எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணுங்க.
தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ பேர்
பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ஆனால் ஆனால் முட்டை வியாபாரிகள் ஆனால் தென் மாவட்ட அளவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி அறுபது பேர் எங்கள் குரூப்பில் இணைஞ்சிருக்காங்க. இன்னும் நாங்கள் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். பல லட்சக்கான முட்டை வியாபாரிகள் இருக்காங்க.
சிறு வியாபாரிகள் உங்கள்கிட்ட இருந்து
ஆனால் சிறு வியாபாரிகள், மொத்த வியாபாரிகள், வண்டி போட்டு எடுத்துகிட்டு வரவங்க எல்லாம் நலிவை நோக்கி போயிட்டாங்க.
சரி, இப்போ அவங்க டைரக்டா சப்ளை பண்ணதுனால ஒட்டுமொத்தம் உங்க தொழிலும் முடியும்.
ஆனால் உண்மைதானே. ஆனால் இன்றைக்கி நாங்கள் இங்கேருந்து வண்டி போட்டு நாமக்கல் போய் முட்டை எடுத்துகிட்டு வரோங்க. அவங்களுக்கு உற்பத்தியிலே லாபம் இருக்குங்க. அவங்க டைரெக்டாக வந்து அதே விலைக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. இங்கே நாங்கள் டிரான்ஸ்போர்ட் இருக்குல்லங்க, அந்த டிரான்ஸ்போர்ட்டை வச்சு தானே இங்கே இருக்கிற சில்லறை வியாபாரிக்கு நாங்கள் முட்டை கொடுக்க முடியும். அப்போ அந்த டிரான்ஸ்போர்ட் வியாபாரம் இல்லாமல் அவங்க டைரெக்டாக அந்த ரேட்டுக்கு இங்கே வந்து கொடுத்துறாங்க. அப்போ வியாபாரி அவங்ககிட்ட முட்டை வாங்குவாங்களா, எங்கிட்ட முட்டை வாங்குவாங்களா?
அவங்ககிட்ட தான் வாங்குவோம்.
இப்போ என்ன கோரிக்கை வைக்கீங்க நீங்கள்?
ஆனால் அதாவது பண்ணக்காரங்க ட்ரேடர்ஸ் விற்பனைக்கு தடை இல்லையா, ஒழுங்குமுறைப்படுத்தி கொடுக்கணும். ஆனால் தென் மாவட்டம் சார்பாக பத்து மாவட்டத்துக்கு நாங்கள் நாங்கள் ஒரு விலை வைக்கிறோம். என்ன விலை வைக்கிறோம்னா பர்ச்சேஸ் ரேட்டு ப்ளஸ் எங்கள் லாபம். இதை வச்சு மாவட்டந்தோறும் நாங்கள் பேப்பரில் டிக்ளேர் பண்ண போகிறோம். சங்கத்தை முறைப்படி ஒருங்கிணைச்சிட்டு மாவட்டந்தோறும் அந்தந்த மாவட்டம் விலை டிக்ளேர் பண்ண போகிறோம்.
அந்த இது சொல்லி சொல்லுங்கண்ணா.
ஆனால் போன வருஷம் சத்துணவு டெண்டரு அஞ்சு ரூபா எண்பது காசு கவர்மெண்ட் கொடுத்த விலை. ஆனால் நீங்கள் ஒரு வருஷம், ஆனால் நீங்கள் நெட்டில் போய் பாருங்கள், கடந்த ஒரு வருடமாக சராசரியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா எண்பது காசு கூட வரல.
அஞ்சு வரல.
அஞ்சு எண்பதுக்கு கவர்மெண்ட் டெண்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ரூபா வரைக்கும் ஒரு முட்டை லாபம் போயிருக்கு. இந்த காசு எங்கே? அங்க அண்ணே உங்கள் பணமும் என் பணமும் வரி பணமும் தாங்க இதில் உள்ள போதுங்க. சரா நான் இல்லைங்க, சராசரியாக நீங்கள் எடுத்து பாருங்க. ஆனால் இணையத்தில் போனால் ஒரு வருட விலையும் வந்துடும்.
ஆமாம்.
ஒரு வருட விலையோட சராசரியாக எடுத்து பாருங்க. நாமக்கல் போன தடவை சத்துணவு டெண்டர் கொடுத்த ரேட்டு சராசரி ரேட்டு ஒரு ரூபா வித்தியாசம் இருக்குது. இது எங்கே போகுது? இந்த வருஷம் ஆறு ரூபா ஆறே கால் ரூபா டெண்டர் எடுக்கிறதுக்கு தான் இந்த விலையேற்றமே. இதை கேட்கறதுக்கு இங்கே யாருக்குமே திராணி இல்லை. ஆனால் நான் இன்னைக்கு கேட்குறேன், எனக்கு நாளைக்கு முட்டை கொடுக்க மாட்டாங்க. யார் முட்டை எனக்கு முட்டை யார் கொடுக்க போகிறா? நாமக்கல் பண்ணது தான் கொடுக்க போகிறாங்க. அவங்க எல்லாம் ஒரு சங்கமாக இருக்காங்க. ஆனால் யார் கேட்டாலும் ஆனால் கேட்கக்கூடியாத இடத்துக்கு எங்களை தள்ளிடுவாங்க. எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் சட்டை கழட்டி ரோட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் வியாபாரத்தை விட்டு வெளியே வைப்போம். எங்கள் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இங்கே வியாபாரியே இருக்க மாட்டாங்க. டைரெக்டாக பண்ணக்காரங்களே விற்பனைக்கு நோக்கு வந்துட்டாங்க. வியாபாரிகள் பூரா அண்ணே எல்லா வியாபாரிட்டையும் கேளுங்க, யாராவது ஒரு ஆள் நிம்மதியாக வியாபாரம் பார்க்குறோம்னு நீங்கள் கேளுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முட்டை வியாபாரியாவது இல்லைங்க நாங்கள் நிம்மதியாக வியாபாரம் பார்க்குறோம்னா இந்த வேலையை விட்டே நான் போயிடுறேன். ஒரு ஆள் கூட நிம்மதியாக வியாபாரம் பார்க்கல. அண்ணே எங்களுக்குள்ள ஒரு போட்டியை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த போட்டியை யார் கிரியேட் பண்ணுறது?
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி மாவட்ட அளவு நீங்களே விலையை நிர்ணயம் பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் நான் முட்டை அவங்ககிட்ட தானே வாங்கி ஆக வேண்டியிருக்கு.
ஆமாண்ணே,
அப்படிங்கும்போது அவன் அதுக்கு சம்மதிக்க மாட்டான்ல.
அண்ணே சம்மதிக்கணே, கவர்மெண்ட் தலையிடட்டுனே, கவர்மெண்ட் விலை வைக்கட்டும்னே, அந்த விலையை வச்சு நாங்கள் விற்கிறோம். கவர்மெண்ட் விலை வைக்கும் போதே அண்ணே நாங்கள் வாங்குற விலையை வைப்பாங்க, எங்களுக்கு ஒரு லாபம் வைப்பாங்க, அந்த ரேட்டுக்கு நாங்கள் விற்கிறோம். கவர்மெண்ட் நேரடியாக தலையிடட்டுங்க. விலை நிர்ணயத்துக்கு ஆனால் என்இசிசி நேஷனல் லெவலில் இருக்காங்க. N E C C national egg coordinate committee அவங்க ஒரு விலை வைக்கிறாங்க. நாமக்கல்ல நேப்பான்னு ஒரு ஒரு டீம் இருக்குது, அவங்க விலை வைக்கிறாங்க. நாங்கள் எந்த விலையை வச்சு நாங்கள் வாங்குறது, எந்த விலையை வச்சு நாங்கள் விற்கிறது?
இல்லை, உங்க
ஆனால் ஒன்றும் இல்லை, நான் நேப்பான்றது அவங்க மதியமே ரேட்டு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அவங்க எதை வச்சு ரேட்டு டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா நாமக்கல்ல இருக்கிற முட்டையோட அந்த ஸ்டாக்கை வச்சு வைக்கிறாங்க. ஆனால் நேஷனல் அப்படி இல்லை. இந்தியாவோட மொத்த, அதாவது சவுத்துலேருந்து.
ஆனால் நீங்கள் சொல்லுதீங்க, ஆனால் நாமக்கல் முட்டை ரேட்டு தானே எல்லா பக்கமும் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆனால் இது இது அண்ணன் உங்களுக்கு எனக்கும் தெரியுது.
ஆ
தேசிய இது முட்டை எவ்வளவு இருக்கு இப்போ?
ஆனால் இன்னைக்கு தேசிய முட்டை விலை தான் ஆறு ரூபா அஞ்சு காசு. நேப்பா ரேட்டு இன்னைக்கு அதே ரேட்டு தான். ஆனால் ஒன்றும் இல்லை, முட்டை இப்போ டல்லுன்னு எக்ஸ்போர்ட்டை நிப்பாட்டுட்டேன்.
ஆ அதை சொல்லுங்க.
எக்ஸ்போர்ட்டை இன்னைக்கு நிப்பாட்ட சொல்லுங்க, டெல்லி பாக்ஸை நிப்பாட்ட சொல்லுங்க.
க்ளீனாக.
முட்டை மூணு ரூபாய்க்கு வரலைனா ஆனால் ஒரு மீசி எடுத்துக்கிட்டு நான் போகிறேன்.
ஆனால் அவங்க கொள்ளையடிக்க முடியாதுல்ல.
ஆனால் இது யார் கேட்குறது? ஆனால் நீங்கள் கேட்கணும். ஆனால் துறை சார்ந்த அமைச்சரும் தமிழக அரசும் இந்த பிரச்சனையை நேரடியாக தலையிட்டு தீர்த்து வைக்கணும்னே. இது இது இந்த ஊடகத்தை வழியெல்லாம் நாங்கள் நாங்கள் தென் மாவட்ட சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். அண்ணே அண்ணே ஒரு சின்ன தகவல், முக்கியமான தகவல். அண்ணே, அடித்தட்டு மக்களுக்கு இருக்கிற ஒரே அசைவ பொருள், கிடைக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரே அசைவ பொருள் முட்டை. இன்னைக்கு அதுவும் ஏழைகளுக்கு அண்ணே ஒன்றும் இல்லை, பத்து வந்து கடையில் முட்டை கேட்கும்போது ஐம்பது ரூபாய்க்கு முட்டை கொடுங்க, நூறுரூவாய்க்கு முட்டை கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. பத்து முட்டை கொடுங்க, இருபது முட்டை கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் ஐம்பது ரூபாய்க்கு பத்து முட்டை கொடுத்த இடத்துல இன்னைக்கு ஆறு முட்டை தான் கொடுக்குறான். ஆறு முட்டை வீட்டில் எப்படி சாப்பிட முடியாது?
ஏன்னா இப்போ நீங்கள் நாம
ஆனால் இருக்கிற ஆனால் இருக்கிற ஏழைபாளைக்கிட்டையும் சுரண்டி தின்றதுக்கு இங்கே ஒரு கூட்டம் உருவாயிருச்சு. இதை ஆனால் இது உங்கள் பிரச்சனை. எங்கள் ஆனால் போன வாரம் வரைக்கும் எங்கள் பிரச்சனையாக இருந்துச்சு, இதுக்கு தான் நாங்கள் சங்கம் ஒருங்கிணைஞ்சா. இன்னைக்கு உங்கள் பிரச்சனை. ஆனால் இதை நீங்களாவது இது தட்டி கேளுங்க,
இல்லை, ஒட்டு மொத்தமாக நாமக்கல் பண்ணையாளர்களுடைய விலை நிர்ணயத்தை கொள்ளையடிப்பதை நிறுத்தணும்னா ஒரே வழி அரசு நிர்ணயம் பண்ணணும்.
அவ்வளோதானே. முட்டை விலை நிர்ணயத்தை அரசு தான் கையில் எடுக்கணும்.
உங்க பேர் சார்?
ஆனால் என் பேர் சி செல்லப்பாண்டி, தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.